அதை தான் இன்னைக்கு நம்முடைய ஐயா அரண்பணி வாயிலாக செஞ்சிட்ருக்கிறார். அதனால் அரண்பணியில் யார் இன்னும் இணையாமல் இருந்தால் குடும்பத்தோடு இணைஞ்சிடணும். இது பெரிய சிவபுண்ணியம். நாம் நினச்சா கூட கனவுல நினச்சாங்கன்னு நினைக்க முடியாது. நீங்கள் கொடுக்குற ஒரு 100 ரூபா ஒரு மாதத்துக்கு ஒரு திருப்பணிக்கு போகும். ஒரு வருஷத்துக்கு 12 திருப்பணி வெறும் 100 ரூபாயில. இன்னைக்கு போய் ஒரு நல்ல ஒரு கடையில் ஒரு காஃபி குடித்தா 100 ரூபா. ஒரு 100 ரூபாய்க்கு இன்னைக்கு என்னங்க ஒரு காஃபி குடித்தோம்னா 100 ரூபா ஆகுது. வெறும் ஒரு 100 ரூபாயை உங்கள் குடும்பத்தில் 5 பேர் தலையில் 5 பேருக்கு 500 ரூபா கொடுத்தா அந்த ஒரு குடும்பத்தில் அந்த மாதத்தில் அவங்கவுங்க சேர்த்த சிவபுண்ணியம் 5 பேரும் சேர்த்தாச்சு. 12 மாதத்துக்கு கொடுத்தா 12 திருப்பணி. அப்போ நாம் வாழ்கிற நாள் மட்டும் கொடுத்தோம்னா ஐயோ எத்தனை திருப்பணியில் பங்கு. இது எவ்வளவு பெரிய கருணை பாருங்க. ஏன்னா அவர் தியாகராஜர், அதனால பாருங்க அத்தனை உயிருக்கும் கருணை செய்கிறார். நினச்சி பாருங்க, இந்த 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 திட்டம் அப்படிங்கிறது பெருமானுடைய கருணைன்னு தான் நினைக்கிறோம். நினச்சி பாருங்க, ஏதோ நமக்கு என்னங்க போகுது, கொடுக்குறவங்ககிட்ட வாங்கி பண்ணிட்டு போகலான்னு நினைக்காம எல்லா உயிர்களுக்கும் இந்த சிவபுண்ணியம் போகணும்னு 100 ரூபா 100 ரூபா கொடுத்தா சிவபுண்ணியம் எல்லாருக்கும். ஏங்க நான் வீட்டில் ஒரு ஆள் கொடுத்தா போதும். நான் கேட்டேன், ஐயா நான் ஒருத்தன் கொடுக்குறனே போதுமா? கேப்பா, பசி எடுக்குது நீ சாப்பிட்டா வீட்டில் 4 பேருக்கு பசி ஆறிடுமா? இல்லைங்கய்யா. அப்புறம் உனக்கு மட்டும் புண்ணியம் வந்தால் போதுமா? போடு 5 பேர்த்து பேர்லேயும் 5 பேருக்கு புண்ணியம் வரட்டும். ஆனால் 5 பேர்த்துக்கும் கொடு. எவ்வளவு கருணை பாருங்க. எளிது ஒரு 100 ரூபா கொடுத்தா ஒரு திருப்பணியில் பங்கெடுத்துக்கிறோம். வருஷத்துக்கு எத்தனை ஆச்சு, நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு எத்தனை ஆச்சு, நம்ம வாழ்நாளில் கணக்கு போடுங்க. நாம் நினச்சா கனவுல கூட செய்ய முடியாது. எந்த கோயில் எங்கே இருக்குது, அங்கே யாரை பார்க்கணும், எப்படி பணி செய்யணும், என்ன ஏது ஒன்றுமே தெரியாது. நாம் இங்கேருந்து கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக அங்கே நடக்குது பணி. இதுதாங்க பாதுகாத்தல். இதுதான் அரண்பணி அறக்கட்டளை செய்யுது. நம்ம ஐயா செய்கிறார். அத்தனை அடியார்களும் இணைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் வாய்ப்பு நமக்கு இது. உடனே இணைஞ்சி சிவபுண்ணியத்தை நாமளும் சேர்க்க ஆரம்பிக்கணும். ஏன்னா நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு, அந்த வாய்ப்பை தக்கவாறு பயன்படுத்தி என்னென்ன பண்ணுறது, இந்த உடம்புக்குன்னா சரிம்போம். எனக்கு பெருமான் கொடுத்த செல்வத்தை ஏங்க அப்படியே வச்சிருக்கிறது, இதை அங்கே போட்டு இங்கே போட்டு இதை இப்படி பண்ணி அதை அப்படி பண்ணி டெவலப் பண்ணிட்டேன் அப்படின்னு பெருமிதப்படுற நான் அருள்நிலையில் வர்றப்ப பரவாயில்லைங்க, இங்கேருந்தே கும்பிட்டுக்கிறேன் சிவசிவா, பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க, இது அருள்நிலையில் வர்றப்ப பரவாயில்ல. உலகியல்ல வந்துச்சுன்னா உயிரை கொடுத்தாவது நான் இதை டெவலப் பண்ணிடுவேன். நீ கொடுக்கணும்னு நினைக்கிற உயிர் அது அங்க, அவன் இல்லைன்னா அந்த உயிர், அவன் இல்லைன்னா அந்த உயிர் இருக்குமா இங்க? இதுக்கு உயிரை கொடுத்தும் நான் டெவலப் பண்ணுவேங்கிறேன். அந்த உயிர் உயிர் பெறுவதற்கு என்ன செய்கிறேன்? சிவபுண்ணியம். அது அப்படி கோயிலை பாதுகாத்து வழிபாட்டை செய்ய செய்ய அந்த நெறி வருங்கால தலைமுறைக்கு அந்த நெறியும் அந்த கோயிலும் அந்த சின்னங்களும் பாதுகாத்து வச்சா பிற்கால தலைமுறை இன்பமாய் வாழும். அதுக்கு பேர் தான் பாதுகாத்தல்.